எல்லாருக்கும் வணக்கம். அரச மரத்து பிள்ளையாரை பற்றி நான் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். எனக்கு ஒரு டூ ஒன் மந்த்தாக நான் வீடு பிரச்சனையில் தேடி வாடகை வீடுல தான் இருக்கேன். வீடு கிடைக்கலன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது எனக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ரொம்ப வெக்ஸாகி போயிட்டுருக்கும்போது ஒரு பிள்ளையாரை பார்த்தேன். அந்த பிள்ளையார்கிட்ட நான் வேண்டிட்டு போகிறேன், எனக்கு பிள்ளையாரப்பா எனக்கு தகுந்தாப்புல எனக்கு ஒரு வீடு அமைச்சு கொடுன்னு சொல்லிட்டு வேண்டிட்டு போகிறேன். வேண்டிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் எனக்கு பார்த்தீங்கன்னா, எனக்கு சரியான ஒரு வீடை காட்டி கொடுக்குறாரு. எனக்கு அப்போ அது தெரியாது, அது அ- அரச மரத்து பிள்ளையாருன்னு சொல்லிட்டு. சரி, ஏன் இது மட்டும் எனக்கு இத்தனை கடவுள் வேண்டிகிட்டு இருக்கோம், ஏதோ ஒரு விதத்தில் எல்லா கடவுளும் உதவி செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இப்போது வேணுன்னே எனக்கு கொடுக்கக்கூடிய இந்த பிள்ளையாருக்கு மட்டும் அப்படி என்ன ஒரு சிறப்புன்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு இருக்கும்போது, சரி அரச மரத்து பிள்ளையாருன்னா என்ன, அதோட புராண கதைகள் என்னென்னு நான் சர்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ தான் எனக்கே வியப்பாக இருந்தது. அப்போ அரச மரம்னாவே ஒரு தெய்வீக மரம் தான். அதில் மும்மூர்த்திகளான சிவன், விஷ்ணு, பிரம்மா மூணு பேரும் குடியிருக்கக்கூடிய ஒரு அரச மரம் தான். அதுக்கு கீழே ஒரு பிள்ளையார் இருக்கும்போது அது எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும் யோசிச்சு பாருங்கள். ஒரு பிள்ளையாருக்கு நிம்மதியை கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் அரச மரத்தில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் கெப்பாசிட்டியோட அளவு அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு மனக்குழப்பங்கள் நீ நீங்கி மன அமைதியை உருவாக்கி கொடுக்கக்கூடிய இதில் சிறப்பு மிக்கது வந்து இந்த அரச மரம் தான். அது உண்மையிலேயே எனக்கு நிகழ்ந்திருக்குது. ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு. வினைகளை தீர்க்கறதுல வள்ளல், பல கர்மங்களையும் குடும்ப தடை, திருமண தடைகளை நீக்கி தரத்தில் வள்ளல் தான் இந்த vinayager. என்னை என் பிரச்சனைகளையும் நீக்கி குடும்பத்தில் குதூகலத்தை உருவாக்கி தந்ததில் இந்த அரச மரத்து பிள்ளையாரை அடிச்சுக்கவே முடியாது. எனக்கும் இந்த மாற்றங்கள் நடந்திருக்கு. உங்களுக்கும் இந்த மாற்றங்கள் நடக்கணும்னா அரச மரத்து பிள்ளையாரை வணங்குங்க. இது எங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய அரச மரத்து பிள்ளையார். ஓம் கணபதியே நமக. வாழ்க வளமுடன். எண்ணம் போல வாழ்க்கை.